திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
நிற்கின்ற வேளையிலே அழகாகவே
வேளையில் ஆ
அழகாகவே என்ன செய்வது, அழகாகவே உரைக்கிறார்.
அழகாகவே ஆ உரைக்கின்றாள்.
என்ன செய்கிறார்?
ஆ என்ன செய்கிறார்கள்?
பாடி பார்த்தார்.
பார்க்கிறாள்.
ஓடோடி வந்து அழகாகவே ஓடோடி ஓடி வந்து ஐயா ஓடி வந்து
ஆமா, அழகாகவே ஐயா ஓடி வந்து, ஐயா ஓடி வந்து,
முந்தியந்தி நிற்பல
ஓடோடி ஓடி வந்து
ஐயா ஓடி வந்து
அந்த முந்தி ஏந்தி நிற்பாளா. ஏ
ஐயா மங்க சண்டி பார்வதி அல்ல முப்பத்தி ரெண்டாம் தூணருகே ஐயா சேல முந்தனை தான் ஏந்தி அந்த மண்டையிட்டு இங்கு வேலையிலே இந்த தூண்டாத மணி விளக்கு ஐயா மணி விளக்கு
ஐயா பார்வதிய தான் வேலையிலே ஐயா மணி விளக்கு, ஐயா மணி விளக்கு,
சுடர் விட்டு எரியுதட.
தூண்டாத மணி விளக்கு, அங்க சுடர் விட்டு எரியுதையா.
ஐயா மணி விளக்கு
ஏ
தூண்டாத மணி விளக்கை தூண்டாத மணி விளக்கு ஏ மணி விளக்கு ஏ சுடர் விட்டு எரியுதல் ஐயா சுடர் விட்டு எரியும் போது
ஏ மணி விளக்கை, ஏ மணி விளக்கை, தூண்டாத மணி விளக்கு, தூண்டாத மணி விளக்கு, சுடர் விட்டு எரியுதையா, சுடர் விட்டு எரியுதையா.
மணி விளக்கு அசையாத மணி விளக்கு அசையாத மணி விளக்கு ஐயா மணி விளக்கு அணி அணிய எரியுதப்பா அணி அணிய எரியுதப்பா
ஏ மணி விளக்கு, ஏ மணி விளக்கு, ஏ அசையாத மணி விளக்கு, அசையாத மணி விளக்கு, அங்க அணி அணிய எரியுதையா, அணி அணிய எரியுதையா.
ஐயா மணி விளக்கு.
ஏ
ஐயா பார்வதிக்கு தெரியாமல் பார்வதிக்கு தெரியாமல்
ஏ தெரியாமல் தெரியாமல்
பார்வதிக்கு தெரியாமல் மாயின்று ஆண்டவனும் ஆண்டவன் சிவனாரும் அந்த மணி விளக்கு தூண்டுகிற வேளையில அசையாத மணி விளக்கு அசைத்துகின்ற வேளையில
வேணோ சிவனாரே மணி விளக்கு வேளையிலே மணி விளக்கு வேளையிலே
முத்து போல மூன்று சுடரு, முத்து போல மூன்று சுடரு முழு முழு விழுந்திடும்.
மூன்று சுடு மூன்று சுடு முத்து போல மூன்று சுடு
முத்து போல மூன்று சுடரு
முழு முழுன்னு விழுந்திடுமா? ஏ
சில முந்தானையில் விழும்போது
போது
பார்த்தாலே பார்வதியால் குழந்தை வரம் கிடைத்ததென்று, குழந்தை வரம் கிடைத்ததென்று கூட்டி தான் பிடித்தார்.
பார்வதியா கிடைக்கும் என்று கிடைத்ததென்று குழந்தை வரும் கிடைப்பதென்று
குழந்தை வரம் கிடைத்ததென்று
கூட்டி நல்ல தான் முடித்தா.
அன்றடங்கு மறுவுதையோ மாலை காலை காலையிலே மறுநாள் காலையிலே முந்தியை தானவிழ்த்து பார்க்கின்ற வேளையிலே அங்க குழந்தையாக தெரியலையே, குழந்தையாக தெரியலையே, கொடிய முண்டம் போல இருக்குதேடா.
மறுமுதையோ காலையிலே காலையிலே தானர்க்கு வேளையிலே தெரியலையே தெரியலையே குழந்தை போல தெரியலையே
இங்க குழந்தையாக தெரியலையே,
கொடி முண்டமாக இருக்குதையா.
ஐயா மதுரையாக தெரியலையே, மாய முண்டம் போல இருக்குதையா.
தெரியலையே இருக்குதையா
பார்த்தாலே பார்வதியால் ஆண்டவனிடமதிலே இமயமலை அடிவாரத்திலே ஆண்டவனே சிவனாரே, நான் மதுரை வரம் கேட்டதற்கு மாயமுண்டத்தை தரலாமா?
பார்வதியா இடமதிலே அடிவாரத்தில் சிவனாரே கேட்டதற்கு தரலாமா?
பிள்ளை வரம் கேட்டதற்கு பிண்டத்தை தரலாமா?
கேட்டதற்கு தரலாமா?
குழந்தை வரம் கேட்டதற்கு கொடிய முண்டத்தை தரலாமா?
கேட்டதற்கு தரலாமா?
உங்களை அப்பா என்று அழைத்திடுமா?
அழைத்திடுமா?
அப்பா என்று அழைத்திடுமா?
அழைத்திடுமா?
அப்பா என்று அழைத்திடுமா?
அழைத்திடுமா?
என்னை அம்மா என்று அழைத்திடுமா?
அப்பா என்று அழைத்திடுமா?
அப்பா என்று அழைத்திடுமா?
அம்மா என்று அழைத்திடுமா?
ஆண்டவனே சிவபெருமானே, இந்த குழந்தை குழந்தையாக திருளை கொடிய பிண்டமாறு.
ஆமா, முண்டமா இருக்கிறது. ஆமா, கால் இல்லை, கை இல்லை, கண் மூக்கு செவிகள் ஒன்றுமே இல்லை.
இந்த இந்த பிண்டத்தை வச்சு என்ன செய்ய?
நம்ம என்னையா செய்ய முடியும்?
அம்மை கிழக்கு படையா?
அம்மி கூட கிழக்கு கூட கிடக்கு பிடி இருக்கு.
இது அப்படி இல்லை.
நம்ம எடுத்து அரைக்கலாம்.
ஆமா, இது மொட் மொட்டு மழுக்கு நடக்கா பாட்டு எடுத்தா செவனே நடக்கு.
இது பிடிய ஒன்றுமே கிடையாது. ஆ, அப்படியே கிடக்கு, ஒன்றுமே மாட்டேங்குது, கண்ணும் மாட்டேங்குது.
ஆ, உருளை மண்டக்கு பரல மண்டக்கு அழகாக பார்த்தா என்ன பார்க்கா?
ஆமா ஆமா. ஆ, பார்க்கிறாள். ஆ, அண்டவா பகவானை பரம்பொருளே, ஆ, கொடி முன்னத்தை தரலாமா பகவானே?
ஆண்டவா பெருமானே, குழந்தை வரம் கேட்டதற்கு கொடி பிண்டத்தை தரலாமா? மதுரை வரம் கேட்டதற்கு மாய
ஆ, கேட்டதற்கு முண்டத்தை தரலாம் ஐயா.
என்று ஆண்டவன் கேட்கின்ற வழியிலே பார்த்தார் ஆண்டவன்.
ஆ, வேளையில் ஆண்டவன் பகவான்.
பெண்ணை பார்வதி, கண்ணம் இல்லாத கை குழந்தை இப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ, இப்படிதாம்மா இருக்கும் கேட்டாங்க.
புருஷன் இல்லாத புத்திரன் இப்படிதான் இருக்கும்.
ஆமாய்யா. ஆ, இப்படிதான் இருக்கும்.
கணவன் இருந்து குழந்தை கை கால் முடமா இருக்கு.
அது எல்லாமே கண்ணு தெரியாது, கால் ஒரு கை இருக்காது, ஒரு கால் மடமாக இருக்கும்.
ஆ ஆமாம், இது கணவன் இது இல்லாத குழந்தை அல்லவா, இப்படிதாம்மா இருக்கும்.
ஆ ஆ, இல்லாத குழந்தை இல்லை ஐயா. ஆ, இது இப்படி தான் இருக்கும்.
அப்பதான் பார்த்தார், இதை வச்சு என்ன செய்ய முடியும்?
ஆமாம். ஆ, ஏது செய்ய முடியும்?
அப்பா எங்கம்மா
ஏ அம்மா என்று அழைக்குமா?
அழைக்குமா?
ஆ,
என்ன செய்வது? இதை உருட்டு தான் விளையாடணும்.
சரி. ஆமாம், உருட்டி தான் விளையாடணும்.
பந்து போல உருட்ட வேண்டியதான். அங்கே உருட்டா இங்கே உருட்ட.
ஆமாம்,
அப்பதான் பார்த்தார், பெண்ணை பார்வதி சற்று பொறு, இப்போது அந்த மூன்று பிண்டத்தையும் மூன்று குழந்தையாக ஒரு பிடித்து என்று சொல்லி பிரம்ம வரவழைத்தான்.
சரி. பார்வதி. ஆ, சரி. குழந்தையாகவே. ஆமாம். ஆ,
வறுமைய பிரம்மதேவா, வறுமைய பிரம்மதேவா,
மேதவா
வார்த்தை ஒன்று சொல்ல கேளா.
சொல்ல இயலோ
பிரம்மதேவனிடமதிலே அழகுடனே கேட்ட போது சர்ச்சை.
இடமதிலே கேட்டபோது
வறுமைய பிரம்மதேவா, பிரம்மதேவா,
பிரம்மதேவா
பிரம்மதேவா,
பிரம்மதேவா
வார்த்தை ஒன்று சொல்ல கேளா, சொல்ல கேளா.
வாரும் ஐயா பிரம்மதேவா பிரம்மதேவா.
பிரம்மதேவா.
வார்த்தை கொண்டு சொல்லை கேளோ சொல்லை கேளோ.
மூன்று நல்ல பிண்டத்தை தான் மூன்று நல்ல குழந்தையாக ஒரு நல்ல பெண்ணாக ஒரு பெண்ணாகவும் இரண்டு ஆணாகவும் ஒரு பிடிக்க வேண்டும் என்று சொல்லின்ற வேளையை அப்பதான் பார்த்தார்.
களை ஆமா. ஆணாகவும் வேண்டும் ஆ பார்க்கிறான்.
அப்புறம் பார்த்தான், என் சிலவா பகவான் வார்த்தை கேட்டு கை வகந்தான், கால் வகந்தான்,
ஆ அம்மா கேட்டு கால் வகுந்தான், கண்மூக்கு செவிகள் வகுந்தான், ஆமா, வாய் வகுந்தான், வயர் வகுந்தான், ஆ ஆ,
கண் மூக்கு செவி வைத்தான். ஆ வாய்த்ததோது வாய் வைத்தான், வயிறு வைத்தான், வைத்ததோடு சிரசு வைத்து மூன்று ஒரு பெண்ணாகவும் இரண்டு ஆணாகவும் நினைத்தவில்லை.
வயிறு வைத்தான், ஆ சிரசு வைத்து ஆமா ஆமா உயிர் பிடித்து ஆ என்ன ஐயா?
ஒரு விடிக்க வேலை என்ன ஆதரவா பார்த்த ஆண்டவன், ஐயா ஒரு விடுத்த குழந்தை எப்படி இருக்கு?
ஆ ஐயா ஆ எப்படி இருக்கு?
சத்தெல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா.
அப்பதான் பார்த்தா சிவன் பெருமான் கிடைக்கானாலே சிவன் பார்க்க, ஐயா சிவன் பார்க்க அந்த மூன்று நல்ல அந்த குழந்தைகளும் அந்த உருவடித்த அந்த மூன்று நல்ல அந்த குழந்தைகளும் ஐயா ஆண்டவனுடைய அடைய அருளாலே ஆண்டவன் சிவபெருமான் அடைய கண்ணாலே ஐயா தான் பார்க்க, ஏ கடைக்கண்ணாலே சிவன் பார்க்க,
ஆ ஐயா சிவம் பார்க்க, ஐயா சிவம் பார்க்க மூன்று நல்ல குழந்தைகளும் உருவெடுத்து மூன்று நல்ல குழந்தைகளும் ஆண்டவர் அருளாலே சிவபெருமான் கண்ணாலே தான் பார்க்க, ஐயா சிவம் பார்க்க, ஐயா சிவன் பார்க்க.
ஐயா சிவன் பார்க்க காலும்.